அனைவருக்கும் வணக்கம். வெள்ளருக்கு மாலைதனை பிள்ளையார் உனக்கு சூட்டிடுவோம். வெள்ளருக்கு மாலைதனை பிள்ளையார் உனக்கு சூட்டிடுவோம். உள்ளம் முருக உன்னை புகழ்ந்து தெள்ளு தமிழ் சந்தம் மீட்டிடுவோம். உள்ளம் முருக உன்னை புகழ்ந்து தெள்ளு தமிழ் சந்தம் மீட்டிடுவோம். உள்ளம் முருக உன்னை புகழ்ந்து தெள்ளு தமிழ் சந்தம் மீட்டிடுவோம். கும்பிடுவோர் குறை தீர்க்கும் தூயவனே, நம்பினோர்க்கு நலம் சேர்க்கும் நாயகனே. கும்பிடுவோர் குறை தீர்க்கும் தூயவனே, நம்பினோர்க்கு நலம் சேர்க்கும் நாயகனே விநாயகனே. அம்பிகையின் திருமகனே அச்சுதனின் மருமகனே. அம்பிகையின் திருமகனே அச்சுதனின் மருமகனே. தம்பி முருகனுக்கு வள்ளியை மணமுடித்த கஜமுகனே. தம்பி முருகனுக்கு வள்ளியை மணமுடித்த கஜமுகனே. தம்பி முருகனுக்கு வள்ளியை மணமுடித்த கஜமுகனே. வெள்ளருக்கு மாலைதனை பிள்ளையார் உனக்கு சூட்டிடுவோம். உள்ள முருக உன்னை புகழ்ந்து தெள்ளு தமிழ் சந்தம் மீட்டிடுவோம். தும்பிக்கையானே நீ நிகழ்த்துவை அதிசயம், துணைவன் உன்னால் எங்கள் மன எங்கும் ஒளிமயம். தும்பிக்கையானே நீ நிகழ்த்துவை அதிசயம், துணைவன் உன்னால் எங்கள் மன எங்கும் ஒளிமயம். வம்பு வழக்கின்றி உன்னால் செயல்படும் குவளையம். வம்பு வழக்கின்றி உன்னால் செயல்படும் குவளையம். வல்லவ கணபதி உன்னால் குவிந்திடும் திரவியம். வல்லப கணபதி உன்னால் குவிந்திடும் திரவியம். வல்லப கணபதியுன்னால் குவிந்திடும் திரவியம். வெள்ளருக்கு மாலைதனை பிள்ளையார் உனக்கு சூட்டிடுவோம். உள்ளம் முருக உன்னை புகழ்ந்து தெள்ளு தமிழ் சந்தம் மீட்டிடுவோம். தெள்ளு தமிழ் சந்தம் மீட்டிடுவோம். தம்பதிக்குள் நிலவு முன்னால் ஒற்றுமை, தலைவன் உன்னால் தொலைந்து விடும் வேற்றுமை. தம்பதிக்குள் நிலவு முன்னால் ஒற்றுமை, தலைவன் உன்னால் தொலைந்து விடும் வேற்றுமை. சம்பத்துடன் வாழ்ந்திடவை பாயம்மை, சம்பத்துடன் வாழ்ந்திட வைப்பாயமை. உன்னுள் சரண் புகுந்து அடைந்திடுவோம் வல்லமை. உன்னுள் சரண் புகுந்து அடைந்திடுவோம் வல்லமை. உன்னுள் சரண் புகுந்து அடைந்திடுவோம் வல்லமை. வெள்ளெருக்கு மாலைதனை பிள்ளையார் உனக்கு சூட்டிடுவோம். வெள்ளெருக்கு மாலைதனை பிள்ளையார் உனக்கு சூட்டிடுவோம். உள்ளம் முருக உன்னை புகழ்ந்து தெள்ளு தமிழ் சந்தம் மீட்டிடுவோம். உள்ளம் உருக உன்னை புகழ்ந்து தெள்ளு தமிழ் சந்தம் மீட்டிடுவோம். கும்பிடுவோர் குறை தீர்க்கும் தூயவனே, கும்பிடுவோர் குறை தீர்க்கும் தூயவனே, நம்பினோர்க்கு நலம் சேர்க்கும் நாயகனே, நம்பினோர்க்கு நலம் சேர்க்கும் நாயகனே, விநாயகனே விநாயகனே விநாயகனே. நன்றி, வணக்கம்.